நம்மள துணி துவைக்கிற மாதிரி மனுஷனையே துவைக்க ஒரு மிஷின், நம்ப முடியல. இது வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்லைங்க, நிஜம். அடுத்த 60 வினாடியில ஜப்பான்ல வரப்போற இந்த ஃபுல் பாடி washing machine பத்தி தெரிஞ்சுக்கலாம். உங்க வாழ்க்கையே மாறும். இப்போ எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு குளியலறைக்குள்ள போறதுக்கே எவ்வளோ சோம்பேறித்தனப்படுறோம். தண்ணி, நேரம் ரெண்டும் வீணாகுதுன்னு நினைக்கிறோம். ஆனா ஜப்பான்ல இருக்கிற சயின்ஸுங்கிற ஒரு கம்பெனி இதுக்கு ஒரு அல்டிமேட் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. பேரு மிராய் நிஞ்சன் சென்டாக்கி, இங்கிலீஷ்ல human washer in the future. இது ஒரு பெரிய பாட் மாதிரி இருக்கும். அதுக்குள்ள படுத்து லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டா போதும். இதுவே நம்மளை குளிக்க வச்சு தண்ணியால அலசி மெதுவா மியூசிக் போட்டு நம்மளோட ஆரோக்கியத்தையும் ஸ்கேன் பண்ணிடும். ஒரு சௌகரியமான குளியலுக்கு வெறும் 15 நிமிஷம் தான். சென்னை, கோவை மாதிரி மெட்ரோ நகரங்கள்ல காலையில இந்த ஒரு 15 நிமிஷத்தை மிச்சப்படுத்துனா எவ்வளோ வேலை முடியும் பாருங்க. இது ஒரு பயங்கரமான டெக்னாலஜி. ஆரம்பத்துல இத எக்ஸ்போ 2025ல தான் காட்டினாங்க. அதுக்கு கிடைச்ச வரவேற்பு வேற லெவல். இப்போ அடுத்த மாசம் டிசம்பர் 25ல டோக்கியோல இருக்கிற பெரிய எலக்ட்ரானிக்ஸ் கடைகள்ல இதோட டெமோ ஸ்டார்ட் ஆகுது. நீங்களும் போய் ஃப்ரீயா ட்ரை பண்ணலாம். ஆமா, இது வாங்கணும்னா கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். ஜப்பானிய மதிப்புல கிட்டத்தட்ட 60 மில்லியன் யென், இந்திய ரூபாய் மதிப்புல 2.2 கோடி ரூபாய்க்கு மேல வரும். என்னங்க, ஒரு washing machine விலை 2.2 கோடி ரூபாயா? உடலை துவைக்க மிஷின் வந்தாச்சு. இன்னும் எதிர்காலம் நம்மள எங்கெல்லாம் கூட்டிட்டு போக போகுது தெரியல. வருங்காலத்துல நம்ம ஊர் வீடுகளுக்கும் இந்த டெக்னாலஜி மலிவான விலைக்கு வந்துட்டா குளிக்கும் வழக்கமே மாறிடும். 2.2 கோடி ரூபாய் கொடுத்து நீங்க இந்த human washing machine வாங்குவீங்களா, இல்ல நீங்களே குளிச்சுக்குவீங்களா? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மனுஷனை துவைக்க மிஷின், நம்பவே முடியல.